எல்லாருக்கும் வணக்கம். என்னம்மா இப்படி பண்றீங்களேம்மா, இந்த டயலாக் பயங்கர ஒரு ஒரு ஃபீவர் ஆயிருக்கு, ஒரு க்ரேஸ் ஆயிருக்கு, எல்லா படங்கள்லையும் வந்துடுச்சு. இப்போ ஒரு பாட்டு வேற பண்ணியிருக்காங்க. அதை பற்றின ஒரு சில விஷயங்கள் நான் உங்கள்கிட்ட சொல்லணும். சொல்வதெல்லாம் உண்மையில் ஒரு குறிப்பிட்ட ஒரு சிறிய இடைவேளையில் ஒரு 5-6 பெண்கள், இளம் பெண்கள் வந்து என்னை சந்தித்த போது அவங்க எல்லாமே அவங்க லைஃப்பை மிஸ்மேனேஜ் பண்ணியிருந்தாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி கர்ப்பமாகி நிறைய பெயின்ஃபுல்லான அனுபவங்கள் அதுக்குள்ளே போய் நொந்து போய் வந்திருந்தாங்க. குறிப்பிட்டு ஒரு பெண்ணை வந்து 21 வயசு, 7 அபார்ஷன் பண்ணி 8வது குழந்தைய கர்ப்பமாக இருக்கும்போது என்னை வந்து சந்திச்சாங்க. திருமணமாகாத பெண். இந்த விஷயத்தை நான் ஷோவில் சொல்ல முடியலை, அந்த பொண்ணோட எதிர்காலத்தை பற்றி யோசித்து சொல்ல முடியல. ஆனால் அந்த ஒரு கவலையில் தான் நான் கேட்டேன், என்னம்மா இப்படி பண்ணுறீங்களேம்மா, உங்களுக்கு தெரியுமே நீங்கள் கர்ப்பமாவீங்கன்னு உங்களுக்கு தெரியும், ஆண்கள் வந்து பசங்க பண்ணிட்டு போயிடுவாங்க, அதுக்கப்புறம் நீங்கள் தான் அவஸ்தைப்படணும், ஏன் நீங்கள் உங்களை பாதுகாத்துக்கிறது இல்லை? அதுதான் நான் அங்கே கேட்டேன்.